அதை கொண்டு செல்வதற்கு, அதன் மூலம் அதை அதை பெறுவதற்கு நீங்கள் என்ன செய்திருக்கின்றீர்கள்? அதற்கான பிரசுரம் இங்கே வெளியில் கிடைக்கவில்லை. ஆகவே அது அது சம்பந்தமாக உங்களுடைய நீங்கள் எடுத்துக்கொண்ட நடவடிக்கைகளை தெளிவுபடுத்த வருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அதாவது நாட்டில் உள்ள அனைவருக்கும் சமநீதி கிடைக்கணும் என்பதற்காக வேண்டி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அரசாங்கத்தில் என்ன செய்வாங்கன்னா ஒரு கமிஷனை போட்டு ஆய்வு செய்வாங்க. அந்த மாதிரி சமீபத்தில் வந்து நீதிபதி ராஜேந்திர சச்சார் என்பவருடைய தலைமையில ஒரு கமிஷன் அமைச்சு சிறுபான்மை மக்களுடைய நிலைமை இந்தியாவில் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத வந்து ஒரு ஆய்வுக்கு விட்டாங்க. அதுல மொழி சிறுபான்மை, மத சிறுபான்மை, பலவிதமான சிறுபான்மைகளை பத்தி என்ன செய்யறாங்க அவங்க. இப்ப நம்ம தமிழர்களா இருக்கிறோம், நம்ம டெல்லியில மத மொழி சிறுபான்மையா இருப்போம், கொஞ்சம் பேர் தான் Tamil பேசுவோம். இப்படி எங்கெங்கெல்லாம் சிறுபான்மையா இருக்கிறாங்களோ எல்லா விதமான சிறுபான்மை மக்களுடைய நிலைமையும் அவர் சச்சார் வந்து என்ன செய்யறாரு, முழுமையா ஆய்வு பண்ணி ஒரு அறிக்கையை தாக்கல் பண்ணியிருக்கிறார். அந்த அறிக்கையில என்ன செய்யறாருன்னு கேட்டா, இந்தியாவுல எடுத்துக்கொண்டால் முஸ்லிம்களுடைய நிலைமைதான் இந்த சிறுபான்மை மக்கள்லயே ரொம்ப பாரதூரமான ஒரு பல பின்தங்கும் நிலையில் இருக்கிறது. அதாவது அன்றைக்கு சுதந்திரம் அடையும் போது தலித்துகளுடைய நிலை எப்படி இருந்ததோ அதுக்கு விட மோசமாக இந்திய முஸ்லிம்கள் நிலைமை இருக்கிறது. அவங்க படிக்கிறது இல்ல, அவங்களுக்கு உயர்கல்வி கிடைக்கிறது இல்ல, அவங்களுடைய பட்ட படிப்பு அவங்களை படிச்சவங்க கிடையாது, அவங்கள வந்து ரொம்ப குறிப்பா பெண்கள் படிக்கிறதே கிடையாது, ஆண்கள் கூட படிக்கிறது கிடையாது, நாலாம் கிளாஸ் படிச்சா வெளிநாட்டுக்கு அனுப்பி விட்டுறாங்க. இந்த மாதிரி எல்லாம் அவங்க வந்து இந்த எழுத படிக்கவே தெரியாதவங்க முஸ்லிம்கள் அதிகமா இருக்கிறாங்க, வறுமை கோட்டு கீழே உள்ளவங்க முஸ்லிம்கள் அதிகமா இருக்கிறாங்க. பல பட்டியல் போடுறாரு. இந்தியாவுல உள்ள பெரிய பணக்காரர்கள் லிஸ்ட போடுறாரு. இவ்வளவு பெரிய பணக்காரர்கள் முஸ்லீம் ஒருத்தர் கூட இல்ல. இப்படி நிறைய கொண்டு வர்றாரு, நிறைய பணக்காரர் லிஸ்ட போடுறாரு, முஸ்லீம்கள் யாருமே இல்ல. ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆபீசர் எல்லாம் போடுறாரு, ஒரு பெர்சன்ட் தான் முஸ்லீம் இருக்கிறாங்க அப்படின்னு நிறைய டீட்டெயில்களை கலெக்ட் பண்ணி அவர் வந்து ஒரு அறிக்கையை தாக்கல் பண்ணி தீர்வும் சொல்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, இந்த மக்களை வந்து இந்த மாதிரி சில பேர் தீவிரவாதத்துக்கு கொண்டு எடுக்கிறாங்களே, அதெல்லாம் யாரு பிடிக்கிறாங்கன்னா இந்த வேலை வெட்டி இல்லாம இந்த மாதிரி இந்த பருவத்தில் உள்ளவனா பிடிக்கிறாங்க. அவனுக்கு படிப்பு கிடிப்பு இருந்தா அவனை பிடிக்க முடியாது. அப்ப இந்த மக்களை வந்து Education கொடுக்கணும், கல்வி கொடுக்கணும். அதுக்காக வேண்டி முஸ்லீம்கள் கல்வி படிக்கிறதுக்கு ஆர்வப்படுத்தணும் அவர் சிபாரிசு பண்றாரு. அது முக்கியமா நாட்டுடைய கடமைங்க. ஏன்னு கேட்டா நாங்க வந்து நாட்டுக்காக கல்வியை தியாகம் செஞ்ச ஆளுங்க. அந்த வரலாறையும் உங்களுக்கு நான் பதிவு செய்யணும். ஏன்னு கேட்டா முஸ்லிம்களுக்கு இந்த மாதிரி கல்விக்கு சில உதவிகள் கொடுக்கும் போது பிற சமுதாயத்தில் உள்ள சில தீவிரவாத எண்ணம் கொண்டவங்க அதை மறுக்கிறாங்க. அவங்களுக்கு ஏன் கொடுக்குறீங்க, எல்லாருக்கும் கொடுங்கிறாங்க. அப்ப நான் அது அடிப்படையான விஷயம் என்னன்னு கேட்டா, இந்தியாவுல நாடு சுதந்திர போராட்டம் நடந்துச்ச அந்த துவக்க காலத்துல படிச்சவங்கள முஸ்லீம்கள் தான் அதிகமா இருந்தாங்க.
முஸ்லீம் தான் எல்லாரும் படிச்சவர். ஜின்னாலும் பாரட்ல படிச்சவர், பெரிய படிப்பாளி. முகமது அலி ஜவஹர், சவுகத் அலி ஜவஹர், அவங்க எல்லாம் வந்து பெரிய பெரிய மேதைகளா இருந்தாங்க. சர் சையத் Ahmed கான், இது மாதிரியான நிறைய படிப்பாளிகள்லாம் அன்னைக்கு இருந்தாங்க. இப்ப காந்தி என்ன பண்ணாருன்னு கேட்டா, வெள்ளைக்காரன் படிப்பு படிக்க கூடாது, ஒத்துழையாமை இயக்கம்னு சொல்லி கொண்டு வந்தார். நாங்க எல்லாத்தையும் படிப்பை விட்டு விடையாண்டோம். படிச்சுக்கிட்டு இருந்த ஆளுக்கெல்லாம் என்ன பண்ணிவிட்டோம், படிப்பை தியாகம் பண்ணி நாட்டுக்காக வேண்டி. சரி, காந்தி சொல்லிட்டாரு, இந்த காகிதம் இல்லத்தெல்லாம் படிச்சுக்கிட்டு இருந்தாரு அவரு. அந்த காலத்து எஸ்எஸ்எல்சி படிக்கிறாரு. காந்தி சொன்னு படிப்பு விட்டு ஒடியாந்துட்டார், படிப்பு படிக்கல அதுக்கு பிறகு அவரு. அதே நேரத்தில் அண்ணா படிச்சாரு, நெடுஞ்செழியன் படிச்சாரு, மதியழகன் படிச்சாரு, அது மாதிரி அன்பழகன் படிச்சாரு, கிருஷ்ணசாமி படிச்சாரு, அவர் தம்பி படிச்சாரு, செழியன் இரா செழியன் படிச்சாரு. அந்த அந்த காலத்துல தலைவர்கள்லாம் படிச்ச தலைவர்களா இருந்த நேரத்துல முஸ்லீம் தலைவர்கள்லாம் படிக்காதவங்களா இருந்தாங்க. என்ன காரணம்? நாங்க வந்து தியாகம் பண்ணிட்டோம். மத்தவங்க எல்லாம் காந்தி சொன்னதை கேட்டு விட்டு இருந்தாங்கன்னா அண்ணாவெல்லாம் படிச்சிருக்க முடியாது. அப்ப அந்த மாதிரி எல்லாருமே படிச்சாங்க தலைவர்கள்லாம். நாங்க மட்டும் படிக்கல. ஏன் படிக்கல? வெள்ளக்காரன் படிப்பு படிக்க வேணான்ட்டாரு காந்தி, ஒத்துழையாமை இயக்கம் பண்ண சொல்லிட்டாருன்னு படிப்பையும் விட்டோம், வேலையும் விட்டோம். அப்ப நாட்டுக்காக தான் நாங்க படிக்காம விட்டோம். அப்ப அதனால தானே நான் படிச்சேன் என் பிள்ளைய படிக்க வைப்பேன். எங்க அப்பா படிக்கல, என்னையும் படிக்க வைக்கல. என்ன நான் நான் உயர்கல்வி கூட என்ன படிக்க வைக்கல. என்ன காரணம்? என் தகப்பனார் படிக்கல, என் தாயார் படிக்கல. அவங்க படிச்சா என்னைய படிக்க வச்சிருப்பாங்க. அப்ப நான் படிச்சாதானே என் பிள்ளைய படிக்க வைப்பேன். இந்த மாதிரியான ஒரு காரணத்தினால ஒரு தேசத்துக்காக நாங்க படிக்காம போயிட்டோம். அதனால வீரியமா போரிட்டோம், ஆயுதம் தாங்கி போரிட்டோம். அதிகமாக முஸ்லிம்கள் தான் தியாகம் பண்ணி இருக்கிறோம் வெள்ளைக்காரனை விரட்டுறதுல. இதுக்கெல்லாம் காரணமா இருந்தது வந்து இந்த தேசத்தை நாங்க தான் இழந்தோம். எங்கள்கிட்ட இருந்த வெள்ளைக்காரன் புடுங்கினா முஸ்லிம்கள் தானே ஆட்சி பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால எங்களுக்கு வீரியமாக நாங்கள் போராட வேண்டிய ஒரு அவசியமும் இயற்கையாகவே இருந்தது. அப்ப நீ என்ன பார்க்கணும்னா, இந்த மாதிரி படிக்கல, நான் படிக்காம என் பிள்ளையும் படிக்காம ஆக்கிவிட்டேன், ஒரு சமுதாயமே கீழே கிடக்கிறது, எல்லாரும் படிச்சு வேலையில இருக்கிறாங்க, இந்த சமுதாயம் படிக்காம இருந்தா நம்மளை சுத்தி இருக்கிற சமுதாயங்கள்ல ஒரு சமுதாயம் மட்டும் படிக்காம இருந்தால் அவங்களால் ஏற்படக்கூடிய கேடை எல்லாரும் சுமக்கணும். எல்லாரும் படிச்சிருந்தா கேடு செய்ய மாட்டாங்கல்ல, அவங்களால் நல்லது படிச்சுட்டு வந்தாங்கன்னா எல்லாருக்கும் நல்லது அப்படின்னு நினைத்த அரசாங்கம் என்ன பண்ணுதுன்னா கல்விக்கு உதவி கொடுக்குது. எல்கேஜில இருந்து உயர்கல்வி வரைக்கும் அதை பரி அதை அமுல்படுத்திட்டாங்க. லோன் கொடுக்குறாங்க படிப்பதற்காக வேண்டி, கல்லூரிக்கு அதெல்லாம் சில சிபாரிசுகள்லாம் ஏத்துக்கிட்டாங்க. ஆனால் முக்கியமான ஒரு சிபாரிசு ஏத்துக்கிறாம இருக்கிறாங்க. அவர் இடஒதுக்கீடு கொடுக்கணுங்கிறார் மத்தியில. மத்திய அரசாங்கத்துக்கு என்ன பண்றாரு, முஸ்லிம்களுக்கு நீங்க தனியா கொடுக்கணும், கிடைக்க மாட்டேங்குது, கல்வி வேலை வாய்ப்புல நீங்க இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு பரிந்துரை பண்ணியிருக்கிறாரு. அதை ஒண்ணு மட்டும் அவங்க செய்யாம இருக்கிறாங்க. இந்த சின்ன சின்ன உதவி இந்த மாதிரி இது மாதிரியான வேலைகள் மட்டும் உதவிகள் மட்டும் செய்யறாங்க. அதையும் பரிந்துரை அதையும் நிறைவேற்றுவதற்காக வேண்டி நாங்கள் பலகட்ட போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறோம். நீங்கள் எங்களோட ஒத்துழைச்சு குரல் கொடுத்தா அந்த சச்சார் கமிஷனுடைய கமிஷனுடைய பரிந்துரையை நாங்கள் பெற உதவியா இருக்கும். அதான் சொல்லிக்கிறோம்.
என் பேர் ரங்கராஜி, நான் முத்தாரத்தை சேர்ந்தவன். அதாவது இப்போ பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் வந்து போர் அபாயம் வந்து போச்சு. ஆனால் இறைவனை வந்து அங்க வந்து பயிர் கொடுன்னு சொல்லி சொல்றாங்க. அது முஸ்லீம் மக்கள் பயிர் கொடுன்னு சொல்லி சொல்றாங்க. அது வந்து நம்ம Tamil வந்து ஏன் அது வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடாது? இந்த இவ்வளவு நம்ம செய்யறோம், அது வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கலாம்ல.
சொல்லுவாங்க என்னுடைய கேள்வி.
இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில போர் நட போர் ஆரம்பித்து விடுமோ என்கிற ஒரு நிலை இன்னைக்கு நிலவுகிறது. இந்த தீவிரவாதிக்கு வந்து ஒரு முஸ்லீம் தானே பயிற்சி கொடுத்தாருங்கிறாங்க அப்படின்னு கேட்கிறாரு. அது உலகறிஞ்ச விஷயம், அது யாரும் மறுக்கல. சமுதாயமா நாலு கிறுக்கனா, நாலு கிறுக்கன் செஞ்சானா அந்த கிறுக்கனை பிடிச்சி உள்ள போற விட்டு இதுக்காக போர் செய்யணுமா? பாகிஸ்தான் அரசாங்கமே இதை செஞ்சு இருந்தா தான் என்ன செய்யணும், அது போர் தீர்வாகுங்க. இது பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அங்கேயும் இந்த வேலையை வச்சு செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இந்த தீவிரவாத செயலை பாகிஸ்தான் நாட்டுக்கு உள்ளே என்ன பண்றான், ஒரு ஒரு பள்ளிவாசலுக்குள்ளே ஆயுதத்தெல்லாம் புகுந்து வச்சுக்கிட்டு முஷர்ரப் ஒரு சர்வாதிகாரியா இருக்கும்போது அடிச்சு தாக்குனாரா இல்லையா, அதெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. ஏன் நம்ம நாட்டிலே வந்துகிட்டு கந்தகார் விமானத்தை கடத்திக்கிட்டுலாம் போனான், அப்போ தான் நடந்திருக்குது. கந்தகார்ல ஒரு மசூதுங்கிற ஒரு ஆளை விடுதலை செஞ்சாங்களா இல்லையா, இந்திய விமானத்தை பிடிச்சி வச்சுக்கிட்டான்னு சொல்லி அந்த மாதிரிலாம் நடக்கிறது. இதெல்லாம் வந்து பாகிஸ்தான் கவர்மெண்ட் செஞ்சிச்சுன்னு நீங்க சொல்ல முடியாது. கவர்மெண்ட் செய்யலைங்கிறதுனாலதான் இப்ப சீனா அமெரிக்காவெல்லாம் என்ன செய்யறது, இந்தியாவுக்கு சொல்லி போர் செஞ்சிட வேணாம், அவங்கள வச்சு ரெண்டு பேரும் கூட்டாக அந்த தீவிரவாத ஒழிங்க. முதல்ல ஆரம்பத்துல வந்து சில தவறான தகவல் பாகிஸ்தான் அரசாங்கமே செய்துன்னு உடனே அமெரிக்கா சொன்னிச்சு, என்ன சொன்னிச்சு, இந்தியா பாகிஸ்தான் மீது தாக்குதல் நடத்துவது தவறு இல்லை, செஞ்சால் அது நியாயம் இருக்கிறதுன்னு சொன்னிச்சு. பிறகு டீட்டெயிலாம் வச்சு பார்க்கும் பொழுது கவர்மெண்ட்டுக்கு இதுல தொடர்பு இல்லை, பாகிஸ்தானை சேர்ந்தவன் தான் பாகிஸ்தானுக்கும் தண்ணி காட்டுறவன் இந்தியாவுக்கும் தண்ணி காட்டுறவன் அப்படின்னு சொன்ன பிறகு இப்ப சீனா சொல்லுது, இப்ப அமெரிக்கா சொல்லுது, இந்தியாவுக்கு போர் வேண்டாம், நீங்க ரெண்டு பேரும் கூட்டாக சேர்ந்து அந்த தீவிரவாத ஒழிங்கன்னு சொல்லுது. அதனால அது அந்த நிலை நோக்கி போயிட்டு இருக்கிறாங்க, பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கிறது. இரு நாடுகளும் கூட்டாக ஒரு முயற்சி செய்வார்களேயானால் கண்டிப்பா இதை ஒழிச்சிட முடியும். இப்ப போர் விலகிருச்சு.
பேர் ஏழுமலை, புதுவையிலிருந்து வந்திருக்கிறேன். தீவிரவாதம் எல்லா மதத்திலும் இருக்கின்றது. அதேபோல் தீவிரவாதத்தால் நம்முடைய வாழ்வாதாரங்கள், மனிதனுடைய வாழ்வாதாரங்கள் மிக அதிகமாக பாதிக்கப்படுகிறது. அப்படி பாதிக்கப்படுற சூழ்நிலையில் பாதிக்கப்பட்டவர்களும் பாதிக்கப்பட்டவர்களுடைய வாரிசுகளும் இந்த மதத்தின் சார்பாக எந்த கணக்கெடுப்பு இருக்கிறது? அந்த கணக்கெடுப்பில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீங்கள் என்ன பண்ணுகிறீர்கள்? அப்படி செய்கின்ற காரணத்தில் மற்ற மதத்தினரும் அதில் பங்கெடுப்பதற்கு வாய்ப்பு உண்டா?
நல்ல அழகான ஒரு மனிதநேயம் சார்ந்த அற்புதமான ஒரு கேள்வி அவங்க பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இந்த மாதிரியான கலவரம், இது மாதிரி ஒரு பாதிப்புகள் ஏற்படுது, அந்த பாதிப்புகள் ஏற்பட்ட பொழுது நீங்க என்ன செஞ்சிருக்கிறீங்க, நாங்க ஏதாவது எங்களுடைய பங்களிப்பு உங்களுக்கு வாங்கிக்கிருவீங்களா அப்படின்னு கேட்கிறாங்க.
நம்ம வந்து தமிழ்நாட்டில் தான் நம்ம செயல்பட்டு இருக்கிறோம். தமிழ்நாட்டுக்குள் வெளியே ஏதாவது பாதிப்பு நடந்தால் இங்கிருந்து ஒன்று பெரும்பாலும் நமக்கு செய்ய முடியாது. தமிழ்நாட்டு அளவில் ஏதாவது பாதிப்பு ஏற்படுமையானால் அப்ப எங்களால் எந்த அளவுக்கு சாதி மதம் எல்லாம் கடந்து நாங்கள் வந்து நிறைய பணிகள்லாம் செஞ்சிருக்கிறோம். உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால் கோயமுத்தூர்ல அந்த கலவரம் நடந்துச்சு இல்லையா? அந்த கலவரம் நடந்து பத்தொன்பது முஸ்லீம்கள் வந்து கொல்லப்பட்டாங்க. ஐம்பதாயிரத்துக்கு மேல ஐம்பதாயிரம் கோடிக்கு மேல அவங்களுடைய சொத்துக்கள்லாம் சூறையாடப்பட்டு தெருவுல நின்றாங்க. அந்த நேரத்துல வந்து அரசாங்கம் அந்த நேரத்துல சரியான உதவி செய்யல. எங்க அமைப்பு சார்பாகத்தான் நாங்க வந்து எல்லா மக்கள்கிட்டையும் நன்கொடைகள் முஸ்லீம் முஸ்லீம் அல்லாதவங்களுக்கெல்லாம் இரண்டரை கோடி ரூபாய் திரட்டினோம். எங்க அமைப்பின் சார்பாக தமிழகம் முழுவதும் இரண்டரை கோடி ரூபாய் திரட்டி அந்த கோயமுத்தூருக்கு சென்று பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு வீடுகளுக்கும் எங்களால் எந்த செஞ்சோம் நியாயமா பிரிச்சு கொடுத்து அந்த கணக்குகளையும் நாங்கள் நடத்தக்கூடிய உணர்வு என்ற வார இதழில் விவரமாக வரவு எவ்வளவு யாருக்கு செலவுன்னு சொல்லி நில் பேலன்ஸோட என்ன செஞ்சோம் கணக்குகளை வெளியிட்டோம். அதே மாதிரி இந்த கலவர பாதிப்பு இல்லாம இந்த சுனாமின்னு ஒண்ணு வந்தது. இந்த சுனாமியை பொறுத்த வரைக்கும் அது முஸ்லீம்களுக்கு பாதிப்பே கிடையாதுன்னு சொல்லிடலாம். ஏன்னா கடலோரத்தில் பெரும்பாலும் முஸ்லீம்கள் இருக்கிறது இல்லை. அதிகமாக இந்துக்களும் குறைவாக கிறிஸ்தவர்களும் அந்த மீனவர்களாக என்ன செய்வாங்க இருப்பாங்க. மீனவர்கள் தான் அதிகமா பாதிக்கப்பட்டாங்க. எங்களுக்கு பாதிப்பே இல்லை முஸ்லீம்களுக்கு, நாங்க அதை பார்க்கல. சுனாமின்னு வந்த பிறகு கொஞ்சம் பேர் சுனாமிக்காக நாங்க என்ன செஞ்சோம், அதுக்காக நிதி திரட்டணும். அதாவது நாங்க இந்த பாதிப்பை தான் நாங்க பார்த்தோமே தவிர முஸ்லீம் இந்துன்னு நாங்க பார்க்கறோம். பெரிய பாதிப்பு பேரிடர் வந்திருக்குது, யாருக்கு வந்தாலும் நம்ம இறங்கி வேலை செய்யணுங்கிற வகையில எங்க அமைப்பின் சார்பாக நாங்கள் வந்து ஒரு ஒன்றரை கோடி ரூபாய் அளவுக்கு பொருளாதார